மக்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிப்போம். நிலவுல முதல்ல கால் வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங். அப்ப ரெண்டாவதா கால் வச்சது யாரு? நம்மள பல பேருக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சிருக்காது. தெரியாது நம்ம தப்பும் இல்லை, ஏன்னா நம்ம அப்படித்தான் பழக்கப்பட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் யார் ஜெயிச்சது, முதல்ல யார் வந்தது அப்படின்றத தான் இந்த உலகம் ஞாபகம் வச்சிருக்கோம். ஆனால் 2024 பார்லிமெண்ட் election result வந்தப்போ ஜனநாயகத்தின் நாலாவது தூண்னு சொல்லப்படுற இந்த ஊடகங்கள், சோகால்டு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள், ஜெயிச்சால விட்டுட்டு தோத்தால கொண்டாட ஆரம்பிச்சிச்சு. நம்மள பல பேருக்கு தேர்தலில் ஜெயிச்சது யாருன்ற சந்தேகம் கூட வந்திருக்கலாம். ஒரு சின்ன ரீகேப். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய 543 சீட்ல 50%க்கு மேல, அதாவது 272க்கு மேல ஜெயிச்சா சிங்கிள் மெஜாரிட்டியில ஜெயிச்சதா அர்த்தம். பிஜேபி தான் போட்டியிட்ட 441 இடங்கள்ல 240 இடங்கள்ல வெற்றி. என்டிஏ, நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்ன்ற தன்னோட கூட்டணி கட்சிகளோட உதவியோட 293 இடங்கள்ல 2024 தேர்தலில் வெற்றி. காங்கிரஸ் தான் போட்டியிட்ட 326 இடங்கள்ல 99 இடங்கள்ல தான் வெற்றி. அதாவது 50%க்கும் கீழே தான் போட்டியிட்ட இடங்கள்ல. தன்னோட கூட்டணி கட்சிகளான இந்தி கூட்டணியின் உதவியோட 201 இடங்கள்ல வெற்றி. இதுல தமிழ்நாட்டுல மட்டும் 40க்கு 40. அது வேற கதை, அது அப்புறமா பேசுவோம். இப்ப இங்க ஜெயிச்சால விட்டுட்டு தோத்தால ஏன் இந்த சோகால்ட் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் கொண்டாடுச்சு அப்படின்றதுதான் பிரச்சனை. பிஜேபி எதிர்ப்பு இருக்க வேண்டியதுதான், ஆனா அது மக்கள்கிட்ட இருக்கலாம், அதை நான் தப்பு சொல்லலை. ஆனா எப்படி நடுநிலையா இருக்க வேண்டிய இந்த சோகால்ட் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ட்ட இந்த எதிர்ப்பு வருது? இதுக்கு கொஞ்சமும் சளைக்காம எதிர்கட்சிகளும் பிஜேபி சிங்கிள் மெஜாரிட்டியில ஜெயிக்கலைன்றத சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சிச்சு. அவங்க சிங்கிள் மெஜாரிட்டியில ஜெயிக்கல, ஆனா நீங்க ஜெயிக்கவே இல்லையே. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, என்டிஏ கூட்டணியில இருக்க சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் எதிர்கட்சிகள் தன் பக்கமா இழுத்து அவங்கள பிரதமர் ஆக்க போறதா இந்த சோகால்டு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் மக்கள் மத்தியில பரவ விட்டுச்சு. இதுதான் இதுல இருக்கிறதுலே ஹைலைட். அது எப்படி நடுநிலையா இருக்க வேண்டிய இந்த சோகால்ட் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கு அவங்க ஜெயிச்சதை கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கட்சி மேல அவ்வளவு வன்மம் வருது? ஏன் இந்த இனம் புரியாத எதிர்ப்பு தமிழ்நாட்டுல பிஜேபி மேல அப்படின்ற புள்ளி தான் இந்த சேனல் தொடங்க காரணம். யாரையாவது புகழணும்னா இன்னொருத்தரை திட்டணும்ன்ற அவசியம் இல்லை. அவங்க பக்கம் இருக்க நல்லதை எடுத்து சொன்னாலே போதும். நம்ம யாரையும் திட்டுறதுக்காக இந்த சேனல் தொடங்கல. எப்படி ஒரு மாநிலத்தில் இவ்வளவு எதிர்ப்பு இருக்கக்கூடிய கட்சி 2014, 19, 24ன்னு தொடர்ந்து ஆட்சி அமைக்க முடியும்? அப்ப அவங்க ஏதோ நல்லது செஞ்சிருக்காங்கன்னு தானே அர்த்தம். அந்த நல்லதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். தமிழ்நாட்டுல தாமரை மலராது, இந்துத்துவா பாஜக, பாசிச பாஜக அப்படின்ற வெட்டி பேச்செல்லாம் ஒளியிற அளவுக்கு மத்திய அரசோட நல்ல திட்டங்களை தமிழ்நாட்டுல இருக்க கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி மத்திய அரசோட திட்டங்களை புட்டு புட்டு வைப்போம். அப்புறம் இன்னொரு விஷயம், நிலவுல ரெண்டாவதா கால் வச்சவர் பேரு பஸ் ஆல்ட்ரின். நம்ம சேனலோட பேரு Why Not.